ராமா என் ஆவில் வந்து குடியிருப்பாய் ஸ்ரீராமா.
ஆமா.
எங்களுடைய வெள்ளி செயலை நாங்கள் அம்மனுடைய புகழை பாட அருள் புரிய வேண்டும்.
ஆடி
ராம ராமா ஹரி ராமா. தானே தானே தந்தோம் தனனை தனனோ தந்தனை தனனை தனனோ. மலையரசன் திருமகனே பார்வதியே அருள் புரிவா. போரத்தில கோட்டை போட்டே போடாதி அருள் போரிவா. நாராயணன் தங்கை அம்மா, நாராயணன் தங்கை அம்மா, நல்ல முத்து மாரியம்மா.
நாராயண தங்கையம்மா, நாராயண தங்கையம்மா,
ஏமா
முத்து மாரியம்மா.
கணக்கிருந்து வாராளையா வடபத்திர காளி அம்மா, கிழக்கிருந்து வாராளையா ஈராத்து காளி அம்மா, இருந்துதான வரந்தோடுவா அம்மா இருக்கக்கூடிய மாரி அம்மா. அக்காவோட கதைகள் வாரே, நாங்க காளியோட கதைகள் வாரே, கணபதியே முன்னடுவா.
காளியோட கதைகள் வாடே, காளியோட கதைகள் வாடே, கணபதியே முன்னடுவா.
ஆண்டியான மாயாண்டி சிவல பேரி சுடலை ஐயா, உங்காட்டு சுடலை தெய்வம் ஆறுமுக மங்கள வேம்படி சுடலை ஐயா, ஏ ஐகோட்டு மகராசா பேச்சு பெற்ற திருமகனே, ஐயா பேச்சு பெற்ற திருமகனே, பேரான சுடல தெய்வம்.
பேச்சு பேச திருமகனே, பேச்சு பேச திருமகனே, பேரு பெற்ற சுடலையா.
அவர் கருப்பையில பிறந்தவர் தான் கருப்பா வர்றோம் ஐயா, கருப்புலியில பிறந்தவர் அழகு புள்ள கருப்பசாமி. மாலோட வாசலிலே அவ மகிமைகளை பாட போறோம். காளியோட வாசலிலே, காளியோட வாசலிலே அவ கதையே பாட போறோம்.
காளியோட வாசலிலே, காளியோட வாசலிலே, திருக்கதையே வாட போறோமே.
பரணி நதிகள் வாழும் அழகு புள்ள மந்திர மூர்த்தி மைந்தர்களுக்கு அருள் புரிவார். அந்த மடத்து சிவ ஞானமூர்த்தி மக்களுக்கு அருள் புரிவார்.
சுடல
ஏ சந்தனமாரி அம்பிகை சங்கரனை அருள் புரிவார். சுவாமி தோப்பு நாராயணா சுவாமி தோப்பு நாராயணா எங்க சக்தி வந்து தந்தருள்வார்.
நாராயணா எங்கள் ஐயா நாராயணா, எங்கள் ஐயா நாராயணா, எனக்கு வந்து அருள் புரிவாயே.
அதாவது
என்னையா
குழாய் வேண்டாம், குழாய் வேண்டாம். அதாவது இந்த அழகுடைய நாலாட்டின் புதுருமா நகரத்திலே
என்ன என்ன அப்படி நகரத்திலே அப்படி
நாலாட்டின் புதுருமா நகரத்திலே அழகோடு குழுவிருக்கிறாளே அம்மாள் காளியம்மாள்.
ஆ காளியம்மா
பேசும் தெய்வமாக இருக்கிறாளே பெரியவள் காளியம்மாள்.
அப்படி
எல்லா அம்மன்மார்களுக்கும் மூத்தவள் அல்லவா காளி.
ஆமா அவாதான்.
மாரியம்மன் இருக்கலாம், சந்தனமாரி இருக்கலாம், விளக்கத்தியா இருக்கலாம், தங்கம்மா இருக்கலாம், துர்க்கையம்மா இருக்கலாம்.
சரி இருக்கலாம், இருக்கலாம், நம்ம குந்தாணி கூட இருக்கலாம்.
ஆமா, பிறத்த உட்கார்ந்துருக்கே ஒரு பூதத்தம்மா, பூதகி வேலைக்கு பூதகிமே பிறத்த ஒரு கரும்பூத்தை பிடிச்சு கொண்டு போட்டிருக்கு.
ஆ ஆமா பூதகி. ஆமா
மக்களுக்கு தெரியவிடானே என் முதுகு பரத்த மறைஞ்சு உட்கார்ந்துருக்கு.
அப்படி
அதுதான் அந்த ஆளை தள்ளி உட்காரணும், உட்கார மாட்டேங்கிறாரு.
சரி என்ன
ஐயா, எல்லா அம்மன்மார்களுக்குமே பெரியவளாக மூத்தவளா இருப்பவன் நம்ம காளியம்மா தான்.
காளியம்மா அப்படி ஆ எங்கே வளர்ந்து
இந்த காளியம்மா எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து எதற்காக இந்த நாலாட்டின் முதலுமா நகரத்துக்கு வந்திருக்கா?
எதுக்கு சாமி?
நான் என்ன வந்தோன்னா அவுத்து போட்டா
என்ன அவளுக்கு என்னன்னு வருதோ தெரியல.
அதானே நம்ம ஜெயலட்சுமி அக்கா ஒரு காத்தாடி கொண்டு வந்துருவாங்க இப்ப நமக்கு.
ஆமா சரி
என்னது பூதத்து தெரியலன்னு தான் உட்காந்துருக்கு. சரி, யாராவது பூதாங்க தள்ளியாவது உட்காரு, நாலு பேருக்கு தெரியும் இருக்குது.
எதுக்கு பாத்திரத்தை குட்டியா?
தள்ளி உட்காருப்பா, அதானே தேவை. மேடதான் பெருசா கிடக்க.
ஆமா உன் பாட்டுல படுத்து உருள.
ஏ தம்பி, நீ வேணா இந்த ஊருக்கு புதுசா இருக்கலாம், நான் நாலாட்டின் முதலுக்கு பழைய ஆள்தான்.
என்ன நான் புதுசு. சரி என்னையா
அதாவது எத்தனையோ பெரிய பெரிய வில்லுப்பாட்டு புலவர்கள், வில்லுப்பாட்டு வித்துவான்கள் இங்க பார்த்த மேடையா இருக்கலாம்.
மேடையா இருக்கலாம்.
உங்கள் வீட்டு பிள்ளைகளாகிய இந்த ஐந்து சிறு பாலகர்களுக்கும் முதன்மையாகவே எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது மட்டுமல்லாமல் இது இந்த பாளையங்கோட்டை நெல்லை முத்துமாரி வில்லிசைக்கு நாலாட்டின் புதூர்ல இந்த தெருவில் இது நமக்கு ஆறாவது நிகழ்ச்சி.
சரி அப்படி ஆமையா. ஓ ஆறு ஆறு நிகழ்ச்சியா உங்களை தான் போட்டிருக்காங்க.
ஆமா, என்னதான் போட்டு நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுதா?
ஆமா, அதாவது அந்த மேல காளியம்மன் கோயில மூணு திருப்பு படிச்சாச்சு.
சரி சரி.
நம்ம காளியம்மன் கோயில நமக்கு இந்த மூணாவது வருஷமா அழகுடனே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
அப்படி.
அழகாகவே ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து தாய்மார்களும், அருமை ஐயா பெரிய ஐயாமார்கள், அண்ணன் தம்பிமார்களும்.
சரி. அப்படி.
அதாவது ஐயா தம்பி நல்லா கவனிக்கணும்.
என்னையா? என்ன?
ஒரு வைகாசி கடைசி செவ்வாய்க்கு நம்ம ஊர்ல பொங்கல் வச்சிருக்காங்க.
ஆமா.
எத்தனை வகையான ஆட்டம் பாட்டம் கரகாட்டம்லாம் வச்சு கேட்டிருப்பாங்க.
சரி.
அந்த ஆட வந்தவிய பாட வந்தவிய யாராவது காளியம்மாவை புகழ்ந்து படிச்சாங்களா?
அவ எப்படி படிப்பா?
அவளை பத்தி படிக்க மாட்டாங்க.
ஆமா
மக்கள் சந்தோஷத்துக்காக சினிமா பாட்டை படிச்சு ஆடுவாங்க, பாடுவாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
ஆமா, அரைக்கால் டவுசரையும் குறைக்கால் டவுசரையும் போட்டு ஆடுவாங்க.
அதை நீ மெயினா பார்த்திருக்கேன்.
ஆ, மக்களை சந்தோஷப்படுத்தணும்ல.
ஆனா அதெல்லாம் மக்கள் சந்தோஷப்படுற நிகழ்ச்சிகள்.
கண்டிப்பா.
ஏன் இந்த ஒரு பொழுதால நம்ம அம்மா அம்மா எல்லாம் சேர்ந்த வில்லுப்பாட்டு ஐயா எல்லாம் வச்சிருக்காங்க?
எதுக்கு?
காளி அம்மா எப்படி பிறந்து வளர்ந்தாங்க வளர்ப்ப வந்து அவளை படிக்கணும்னா வில்லுப்பாட்டும் தனியாங்கூத்தும் மட்டும்தான்.
கண்டிப்பா.
அப்ப இந்த வில்லுப்பாட்டு வந்து கண்டிப்பா ஒரு பொழுது வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
அம்மா எப்படி பிறந்தா, அவ எப்படி வளர்ந்தா, அவ பிறப்பு கதையை படிக்கும் போது காளியம்மா ஆராய்ஞ்சி பார்ப்பாளாம்.
சரி. வளர்ந்தா, அப்படி.
இதுல இன்னொரு என்ன விசேஷம் தெரியுமா?
என்னையா?
வைகாசி மாசம் கடைசி வெள்ளி இன்னைக்கு.
அப்படி.
நாளைக்கு ஆணி பிறக்கு.
ஆமா. ஆ, போட்டு.
நாளைக்கு ஆணி பிறகுன்னா இன்னைக்கு நமக்கு வைகாசி கடைசி வெள்ளியா இருக்கு.
சரி.
இந்த வைகாசி கடைசி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பாளையங்கோட்டை நெல்லை முத்துமாரி வில்லிசை குழுவிற்கு அழகாகவே நம்ம காளியம்மன் கோவிலே மூன்றாம் ஆண்டாக நமக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
முன்னிட்டு அப்படி. ஆமையா. சரி.
அழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆள் வந்திருக்கு, நீங்க பார்க்கலாம்.
உள்ளங்களுக்கும். ஆமா.
நான் மாற மாட்டேன்.
சரி.
ஆள் வேணா சொல் குற்றம் இருக்கலாம், இல்ல ராக குற்றம் இருக்கலாம், இல்ல தாள குற்றம் இருக்கலாம், ஆள்ல கூட கொஞ்சம் கருப்பா கூட இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாம். ஆமா, அந்த கரிச்சட்டி பானை அடித்தூர் இருந்த மாதிரி கரு கருன்னு இருக்கலாம்.
உன் வாயில மண்ணை போட.
எதுக்கு என் வாயில மண்ணை போடணும்?
ஏன் நான் மட்டும் தான் கருப்பா இருக்கேனா?
நீ மட்டும்தான் அப்படி இருக்க அந்த மேடையில.
சரியா?
ஆமா.
ஏன் ஆக்கங்கிட்ட கழுத, நான் கருப்பா இருக்க போயிட்டா எங்க பூபதி சவுண்ட் சர்வீஸ் இத்தனை லைட்டை என் மூஞ்சி மணி எடுத்துட்டு இருக்காங்க.
என்ன? ஆடியா?
ஆமா, அண்ணாச்சி வந்தோடனே அஞ்சு பேர்ல யாரு அண்ணாவின்னு கேட்டாங்க.
ஆ, சரி.
நான் தான்.
ஆ,
இதுதான் வந்திருக்காருன்னு கரிச்சட்டி பானாங்க.
சரி.
உனக்காத்தான் மூணு லைட்டு கிடைக்கும் என்ன சொல்லிட்டாங்க.
வந்த உடனே ஒரு பையன் என்கிட்ட கேட்டான், ஏன் அந்த கருப்பண்ணி யாருங்க அப்படின்னு.
என்ன? ஏய் கருப்பண்ணியா?
என்ன? ஆமா,
கருப்புதாயா கட்டி தங்கம்.
அது சொன்னாங்க கோயில்பட்டியில.
அப்படி கேட்டு பாரு, நாட்டமற்ற மக்கள் சொல்லுவாங்க நான் யாருன்னு.
அடியா?
அப்படியாக உங்கள் பிள்ளைகளாக நினைத்து, உங்கள் சகோதரனாக நினைத்து எனக்கு தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக பாளையங்கோட்டை திருநெல்வேலி முத்துமாரி வில்லிசை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அப்படி. நினைத்து உள்ளங்களுக்கும் சார்பாக அப்படி சரி,
யாரெல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாளைக்கும் கிளம்பி வாங்கம்மா.
சீக்கிரம் வாங்க,
பந்தல் நிறைஞ்சாதான் எங்களுக்கு இந்த வாயில பாட்டே வரும்.
வரும்.
நேரம் ஆயிட்டு ரெண்டு நாடகத்தை பார்த்துட்டு அப்படியே படுத்து உறங்குவோம்.
அப்படி ஆமா,
இல்ல மாமியாட்ட ரெண்டு வசவு வாங்கிட்டு போவான்டான், எதுக்கு போய் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது.
சரி, ஆமா,
வருஷத்துல ஒரு முறை பொங்கல் கொடுக்கும்.
விருப்பம்.
அவளுக்காக குடங்களை வச்சு ஒவ்வொரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்கன்னா அனைத்து பக்தர்களும் வந்து இருந்து கண்டுக்கிறீங்க.
சரி, அப்படி
என் தாயான காளியம்மாள் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து எதற்காக இங்கே வருகிறாள்?
எதற்கு வருகிறார்?
என் நாடு மிக நல்ல நாடு, நாவலர்கள் புகழோ நாடு, கோடமல புலியோ நாடு, ஆனா கொழுந்த தென்றல் வீசோ நாடு, என இஞ்சி மஞ்சள் விளையோ நாடு, இஞ்சி மஞ்சள் விளையோ நாடு, ஐயா இருவாச்சி பூக்கு நாடு. கட்ட நல்ல கலங்காரோ கதிர் உலகே நெற்றிலையோ நாரி தளர்த்து வர ஐயா ஐங்கரத்தில் குடி கட்டும் மாடு கட்டி போரடிக்கா எங்க மாலாது சென்னலுக்கு யானை கட்டி போரடிக்கோ, யானை கட்டி போரடிக்கோ, அழகுடைய நாடதுவா.
யானை கட்டி போரடிப்போ, யானை கட்டி போரடிப்போ, அழகுடைய நாடகத்தாயே.
தூத்துக்குடி மாவட்டம் அழகான நாடதுதான். தூத்துக்குடி மாவட்டத்திலே
ஆமையா,
இந்த நல்லவர்கள் எல்லாம் வாழக்கூடிய நாடு.
எந்த நாடு?
என் காளியம்மாளுடைய கோமரத்தாடிகள், காளியம்மா பிள்ளைகள் வாழக்கூடிய நாடு.
ஆமா சுவாமி, நாடு நாடு
இந்த நல்ல மக்கள் நாடு எந்த நாடு?
எந்த நாடு?
நாலாட்டின் புத்தோரிலே, ஐயா நாலாட்டின் புத்தோரிலே நல்லா அழகு கதை பாட போறோம்.
நாளாட்டி முத்தூரிலே, நாளாட்டி முத்தூரிலே, காளி கதை பாட போறோம்.
நாட்டிலே நல்ல நாடு, நாவலரும் புகழும் நாடு, போனமல ஒளி நாடு, குளிர்ந்த தென்றல் வீசக்கூடிய நாடு.
எந்த நாடையா? ஆ நாடு நாடு
அப்பேற்பட்ட நாடு எந்த நாடு?
நான் தேடி வந்த நாடு.
முத்து நகர்னு சொல்லக்கூடிய மாவட்டத்திலே தூத்துக்குடி மாவட்டம் அழகுடைய நல்லவர்கள் வாழும் நாலாட்டின் புத்தூர் மாநகரம்.
ஆடு ஆடு.
அந்த நாலாட்டின் புத்தூர் மாநகரத்திலே ஐயா கலைப்பாட புறம் பாருங்க.
நான் நகரத்திலே யார் கதையை பாடணும்?
என்ன கல்யாண வாசலிலே ஆபத்து கலைய பாட போறோம். அலங்கார வாசலிலே காளி ஆனந்தத்தை நாங்கள் பாடு அவ அரக்கிறது வாராளே வாரவர்க்க காளியம்மா அங்கரக்கிருந்து வாராளே அம்மா ஈராத்து காளியம்மா அம்மா நல்ல வரம் கொடுப்பவனா, இவ நல்ல வரம் கொடுப்பவனா நம்ம நாட்ட முத்தர் காளியம்மா.
நல்ல வாரம் கொடுப்பவனா, நல்ல வாரம் கொடுப்பவனாயே, அலட்டி கொத்தோ காளியம்மாயே.
என் தாயான அலங்கார வாசல் கல்யாண வாசலிலே அழகான காளியம்மானுடைய வைகாசி கடைசி செவ்வாய் திருவிழாவை முன்னிட்டு வைகாசி கடைசி வெள்ளிக்கு வில்லுப்பாட்டு.
ஆ வாசலிலே ஆடே. ஆமையா.
நாங்க யாரு கதை பாட போறோம் பாருங்க.
யாரு கதையா?
நாங்க அம்மனோட கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் வாடே,
கதைகள் பாட
தாய கதைகள் வாடே,
அன்னை முகம் வந்தருள்வாய்
அம்மனோட கதைகள் வாட கதைகள் வாடே,
கதைகள் பாடே
அனை முகம் வந்தருள்வாய் வந்தருள்வாய்.
காளியோட கதைகள் பாட கதைகள் பாடே
கதைகள் வாடே,
கதைகள் பாடே
கதைகள் வாடே,
கணபதியே வந்தருள்வாய் வந்தருள்வாய்
காளியோட கதைகள் பாட கதைகள் வாடே,
கதைகள் பாடே.
கணபதியே வந்தருள்வாய் வந்தருள்வாய்.
அம்மாள் காளி கதையை பாட போறோம்.
அப்படி
வந்த உடனே கதையை படிக்க கூடாதுல்ல.
என்னையா?
இந்த நாடு என்னங்கிறத வாழ்த்தணும்.
சரி.
யாரு கதையை படிக்க போறோம்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கணும்.
ஆமா.
இந்த அம்மாள் காளியம்மாள் ஒத்தையில பிறந்தாளா இல்ல அவ அக்கா தங்கச்சியோட பிறந்தாளா?
ஆ வாங்க கூட பிறந்தாளா? இல்லாட்டோ அக்கா கூட பிறந்தாளா?
என் கூட பிறந்த நாயா இங்க உட்கார்ந்துருக்கேன்.
அடியா
எனக்கு ஒரு நிலையத்தை போட்டிருப்பாங்கல்ல அந்த ஊர்ல.
போகும்போது உனக்கு அவ பக்கத்துல ஒரு நிலையம் போட்டுருவோம்.
அவ பக்கத்துல வேண்டாம் ஐயா, அவ பக்கத்துல இருக்குது நமக்குலாம் ஈடாகுமா?
அப்படியா? ஆ
எங்க அம்மா காளி அம்மா ஒத்தையில பிறந்தாளா?
சரி.
யாருக்கு பிறந்தா?
எப்படி பிறந்தா?
எத்தனை பேர் பிறந்தா?
சரி.
ஏன் பிறந்தா?
எதுக்கு பிறந்தா?
ஏன் நம்ம ஊர்ல வந்து உட்கார்ந்துருக்கா?
உக்காந்துருக்கா.
ஆரம்பத்தில இருந்து இறுதி வரைக்கும் இருந்து கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
என் தாயான அம்மன்மார்கள் எங்க பிறந்தாங்க பாருங்க.
எங்க பிறந்து வாரா?
என பொண்ணு வள்ளி கைலாசத்தில் அந்த புத்திரனார் பேர் அந்த ஏகவல்லி கைலாசத்தில் அந்த ஈஸ்வரன் பேர் அந்த தனகிய கைலாசத்தில் அடே தனகிய கைலாசத்தில் அந்த தவறுக்கையும் கோலம் இருந்தா
தானாகிய கைலாசத்தே,
தகிட தகிட
தானாகிய கைலாசத்தே, அவரையோ கொலவிருந்தாயே.
ஓ அந்த குண்டுவள்ளி கைலாசத்தில் குண்டோதரன் கொலுவேர் அந்த தேவலோகம் தனதாதீரே ஐயா தேவர்களும் கொலுவீர் அந்த இந்திரலோகத்தில் தெய்வ இந்திரனும் கொலுவீர் என்ன பிரம்மநல லோகத்தில் ஐயா பிரமநல லோகத்தில் அந்த பிரமதேவன் கொலுவிருந்தா.
நல்ல லோகத்திலே ஆலய நல்ல லோகத்திலே
ஏ சொடல ஐயா நல்லா கவனிக்கணும்.
என்னய்யா என்ன?
ஆரிய கைலாசமானது முதன் முதல் தோன்றுச்சான்.
சரி.
பூமி பிறக்கும் முன்னே பெண்மங்க பார்வதி அம்மா தான் முத முத பிறந்திருக்கா.
இன்னைக்கு அதான் அவளுக்கும் மவுசா இருக்கு.
இன்னைக்கு அதான் பெண்களுக்கு முதல் உரிமை.
ஆமா.
டவுன் பஸ் ஏறி வந்தோமா கோயில்பட்டியில இருந்து நால்டமுத்தருக்கு காலேஜ் முடிஞ்சு வேற எங்கேயும் இல்லை.
ஆ சரி.
எல்லாருக்கும் தெரியும் கேஆர் காலேஜ் தான் என்இசில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
காலேஜ் முடிஞ்சு கோயில்பட்டி பஸ் இருந்து என்இசில இருந்து நால்டமுத்தருக்கு பஸ் ஏறி வந்தேன்.
சரி.
ஒரு பொம்பளை நின்றுக்காலே நிலையம் மேல எங்க வந்து எங்க உட்கார்ந்துருக்க ஆக்கிட்ட கழுத.
என்ன? ஆ
ஒரு பொம்பளை உட்கார்ந்த சீட்டு நீ வந்து உட்கார்ந்துருக்க.
நாளைக்கு நீனும் சுடிதார் போட்டு போ.
நான் சுடிதார் போட்டு போகணுமா?
ஆமா.
அப்படி போட்டு போனாலும் பத்து ரூபாய் லாபம் தானே ஐயா.
பேசாம அவுத்து போட்டு போ. என்ன?
வாயில மண்ணடி போட ஐயா.
என்ன?
பெண்களுக்கு அப்படியே முன்னுரிமை கொடுக்குறாங்க.
ஓ, முன்னுரிமை.
அதான் அன்னைக்கு பூமி பிறக்கும் முன்னே பெண்மங்க பார்வதி வந்து முத முத பிறந்தாளாம்.
அப்படி.
அம்மா பார்வதி நினைச்சாலாம், ஏத்தா நம்ம ஒத்தையில பிறந்துட்டோம், நம்மளால இந்த உலகத்தை கட்டி காக்க முடியாது.
என்ன? சரி. முடியாது.
நம்ம கூட அக்கா தங்கச்சி எட்டு பேர் பிறந்தா அந்த உலகத்தை நம்ம கட்டி காக்க முடியும்.
முடியும்.
ஆண்டவன் சொன்னாராம், ஏ பார்வதி நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, உனக்கு நேரம் வரும்போது அக்கா தங்கச்சி கொடு, அப்ப நீ பார்த்துக்கலாம்.
என்ன? ஏது ஆத்தா? ஆ ஆ சரி கொடுப்பேன். சரி
ஆட்டும் என்று சம்மதித்து ஆண்டவன் பகவானும் பார்வதியும் ஈரேழு பதினான்கு லோகத்தையும் படைச்சாங்களாம்.
சம்மதித்து ஆவடை.
நல்லா கேட்கிற நாட்டத்தில் மக்கள்லாம், அது என்ன ஈரேழு பதினான்கு லோகம்?
என்ன என்ன லோகம்?
சிவன் வாழக்கூடிய லோகம் சிவலோகம், சக்தி வாழக்கூடிய லோகம் சக்தி லோகம், படைக்கும் தொழில் செய்யும் பிரமதேவன் வாழக்கூடியது பிரமலோகம், தேவாதி தேவர்கள் வாழக்கூடியது தேவலோகம், இந்திரனும் இந்திராணியும் இருப்பது தெய்வ இந்திர லோகம், அரக்கர்கள்லாம் வாழக்கூடியது பாதாள லோகம், நம்ம மக்கள் வாழதும் பார்த்தீங்களா, இந்த மனுஷங்கள்லாம் வாழக்கூடியது மத்திய லோகம் என்று சொல்லக்கூடிய பூமி பூலோகம்.
சிவலோகம். ஆவடை ஆவடை. ஆமையா. ஆவடை ஆவடை. ஆமா. ஆவடை
இப்படி ஈரேழு பதினான்கு லோகத்தையும் படைத்தாராம் சிவபெருமானே.
ஆவடை.
அப்பந்தான் இந்த பகவான் பார்த்தாரு, நம்ம மனுக்களையும் உயிர்களையும் படைச்சா மட்டும் போதுமா, இந்த மக்களை நம்ம காட்டி காக்க வேணும், என்னென்ன உணவு வேணுமோ கொடுத்து நம்ம படிய வந்து வரணும் இல்ல.
என்ன சுவாமி காணாது. ஆமையா. சரி.
ஆண்டவன் சிவபெருமானாகப்பட்டவர் அம்மா பார்வதி கிட்ட திணையரிசியை வாங்கி வராரு, பெண்டாட்டி கிட்ட பார்வதி அம்மா கிட்ட அரிசியை வாங்குறாரு.
என்ன செய்? ஆமையா. சரி. ஆமா.
உலக மக்களுக்கு படியிலக்க எப்படி படியிலக்க வராரு?
சரி. எப்படி வாராரு?
எம்மா படைத்ததோரு மனுக்களுக்கு, ஐயா படைத்ததோரு மனுக்களுக்கு
மணங்களுக்கு மணங்களுக்கு
பட்டினி இல்லாமல் படியளந்தா சிவனார், பட்டினி இல்லாமல் படியளந்தா
ஐயா படைத்ததோரே மணங்களுக்கு ஐயா மணங்களுக்கு மணங்களுக்கு
படைத்ததோரு மனுக்களுக்கு
ஐயா வடியலக்க ஏகி வாரா ஏகி வாரா ஏகி வாரா.
நாளி நல்ல திணை எடுத்து பகவான், நாளி நல்ல திணை எடுத்து
ஐயா நாளி நல்ல தினை எடுத்து
நாதனங்கு படியளந்த சிவனார், நாதன் எங்கோ படியளந்தார்,
ஐயா நாளி நல்ல தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து
அதை எங்கோ படியளந்த சிவனார்.
படியளந்தார் படியளந்தார்.
அதாவது நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படிய ஆண்டவன் சிவனார் பெருமானாகப்பட்டவர் நாளை திணையெடுத்து நாளெங்கும் படியளந்தாராம்.
ஆடே. சரி.
இன்னைக்கு நமக்கு யார் படியளக்கா?
இன்னைக்கு நம்ம நாலாஞ்சி முத்தூர் மக்கள் தான் படியளக்காங்க.
காளியம்மா படியிழக்க போய் நம்ம மக்கள் நமக்கு படியிழக்காங்க.
சரி.
ஆண்டவன் சிவபெருமான் படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாம படியிழந்தாராம்.
என்னையா ஆவடே.
தம்பி, பிள்ளைய பெத்துட்டா மட்டும் போதுமா?
என்ன?
காணாது காணாது.
கண்ணு கருத்துமா பிள்ளைகளை வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
அப்ப இந்த பகவானும் பார்வதியும் படைத்த உயிர்களுக்கு வேண்டிய பசியாற்றி வளர்த்து வருகிறார்கள்.
சரி.
இப்படி படியிழந்து வரக்கூடிய போது புருஷன் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் களைப்போட வருவாரு.
ஆமையா. பெருசனா புருஷனா?
புருஷன் ஏமா நல்லா கவனிக்கணுமா அந்த கதையை?
ஓ புருஷன். என்ன என்ன பண்ணுவாங்க?
நம்ம கணவன் என்ன பண்ணுவாங்க? காலையில எந்திரிச்சு கஞ்சி சாப்பாடை கொண்டு வேலைக்கு போவாங்க.
சரி.
சாயங்காலம் வரும்போது நமக்கு புருஷன், பார்வதிக்கு புருஷன் யாரு?
ஆமா. ஆ பகவான்.
அவரு படியளக்கிறதா அவருக்கு வேலை.
சரி.
அவரு எப்படி போறாரோ அதே மாதிரி நம்ம புருஷனும் காலையில வேலைக்கு போறாரு.
ஆமையா.
சாயங்காலம் எப்படி வருவாங்க தெரியுமா?
எப்படி வாராரு?
கை சோர்ந்து கால் சோர்ந்து, கை சோர்ந்து கால் சோர்ந்து கை கண்டரும் வாரார் ஐயா.
கை சோர்ந்து கால் சோர்ந்து, கை சோர்ந்து கால் சோர்ந்து, கை கண்டரும் வாராரையா. ஏ
என்ன படியலந்து வந்தவரோ பாரி வாரார் ஐயா.
ஓ ஆயா
பூலோகத்தில் படியளந்து கைலாசம் வந்திடுவா. பாரதோரு வழியதிலே, பாரதோரு வழியதிலே பார்வதியும் அது செய்வான்.
வானதொரு வேலையிலே, வானதொரு வேலையிலே, பார்வதியோ அது செய்வாயே.
கால் சோர்ந்து கை சோர்ந்து பகவான் படியிலிருந்து கைலாசம் வராரு.
வாராரு.
இப்ப என் புருஷன் இருக்காரு அப்படின்னா, எனக்கு புருஷன் கிடையாதுமா, இப்ப இருக்காருன்னு வச்சுக்காங்க.
அடியா. ஆ சரி.
வேலைக்கு போறாரு கொத்தனார் வேலைக்கு.
அடியா.
சாயங்காலம் வரும்போது அலுப்போடு வேலை செஞ்ச கலுப்போடு வருவாரு.
வருவாரு.
வரும்போது பெண்ணா பிறந்தவா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
நல்லா குளிச்சு தலைச்சி நல்ல பொட்டு வச்சு
ஆமா. நல்ல ஒன்றரை மலத்துல மல்லிகைப்பூ வச்சு.
பூ வச்சு.
ஆ என்ன பிளாஸ்டிக் பூ.
இப்பெல்லாம் மல்லிப்பூ கிடையாது, பிளாஸ்டிக் பூ.
ஆமா.
நிறைய பொம்பளை கொண்டையில அதுதான் இருக்கு.
அதுதான் ரேட்டு கம்மி.
அஞ்சு ரூபா பத்து ரூபாய் கிடைக்கல.
என் பொண்டாட்டிலாம் நல்ல சோப்பு போட்டு சோப்பு போட்டு பீரோலுக்குள்ள மடிச்சு வச்சுக்கிட்டு தான்.
நல்லா நல்ல பொண்டாட்டி உனக்கு கொடுத்து வச்ச செலவு மிச்சம் தானே.
அடியா.
பூ வச்சு நல்ல குங்கும பொட்டு வச்சு ஆறு மணிக்கு சாயங்காலம் விளக்க பத்த வச்சு வாசல்ல ஒரு சொம்பு தண்ணியோட போய் நிக்கணும்.
சரி. வச்சு. ஆமா. ஓ செம்பு தண்ணியோட உட்காந்துருக்கா.
ஆமா ஐயா, யாரு அந்த சொம்பு தண்ணி நீ வச்சுக்க.
இந்தாங்க பாருங்க. ஆ அடியா.
பார்வதி அம்மா புருஷன் பகவான் படியிலிருந்து வரும்போது அப்படி நிப்பாளாம்.
சரி.
எதுக்கு அப்படி நிக்க?
எதுக்கு?
புருஷன் வேலை செஞ்சு கலப்போட வருவாரு.
அப்படி என்ன
மச்சான் அத்தான் இங்க வாங்க. ஒரு செகண்ட் நீ பொம்பளையாவே ஆகிட்டாங்க இந்த பையன். ஆ சரி சரி வச்சுக்க. ஐயா இந்த சொம்பு தண்ணியை குடிங்க. நீங்க உமக்கு தான் வச்சிருக்கேன் நான். வேலைக்கு போயிட்டு ஒரு சொம்பு தண்ணியே கொடுக்கணுமா?
ஆமா ஐயா, சொம்பு தண்ணி குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அவருக்கு செஞ்ச கலப்பெல்லாம் கொஞ்சம் குறையுமா.
சரி, குறையும்.
அடுத்து இந்த பெண்ணா பிறந்தவன் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
அவ காலை கழுவி நல்ல சந்தனம் பொட்டு வச்சு குங்குமம் வச்சு ரெண்டு பூவள்ளி போட்டு தாலியை வச்சு தொட்டு கும்பிடணும் ஐயா.
கழுவி வச்சு வச்சு கும்பிடணும், நல்லா கும்பிடணும்.
வான் பொண்டாட்டி உன்னைய கும்பிடுதாளா?
ஏன் பொண்டாட்டி என்னைய கும்பிட, பக்கத்து வீட்டுக்காரனை கும்பிடுதா?
நல்ல பொண்டாட்டி அப்போ ஏன் உன்னைய கும்பிட மாட்டேங்கா?
அப்படியா? ஆ, பக்கத்து வீட்டுக்காரன் அண்ணன் ஓ கூட பிறந்தவனை கும்பிடுதா?
அப்படியா? கூட பிறந்த கும்பிட்டு பார்க்கல ஐயா.
ஆ,
என்னதான் இருந்தாலும் புகுந்த வீட்டுல கணவன் தானே தொட்டு கும்பிடணும்.
கும்பிடணுமா?
அன்போடு உபசரிப்போடு வீட்டுக்கு அழைச்சு போய் சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு வேலை எப்படி போச்சு அப்படி அமைதியா கேட்டாதான் அந்த கலப்பெல்லாம் கொஞ்சம் குறையுமா.
சரி. ஆ, மேல கையை வைக்காத. ஆ, தீரும்.
பொண்டாட்டி பேசுற பேச்சிலேயே புருஷன் வேலை செஞ்ச கலப்பெல்லாம் போகணும்.
ஆடே தேவா கேக்கா.
இப்ப எவன் கேட்டா புருஷன் வாரதும் தெரியாது, கயல் நாடகம் ஓடுறதும் தெரியாது.
சரி, தெரியாது.
நாடகத்தை பார்த்துட்டு இந்த பொம்பளைய உள்ள உட்காந்துட்டு அவன் தண்ணி கொடுப்பான் என்ன, சோறு வச்சு கொடுப்பான் என்ன, ஒண்ணும் கிடையாது பாருங்க.
ஆமா, என்ன?
இந்த பகவான் மனைவி பார்வதி படியிலிருந்து கைலாசத்துக்கு வார வழியில பகவான் மனைவி பார்வதி எதிர்பார்த்து நிற்காராம்.
ஆமா, ஆடே நிக்கா.
எப்படியா எதிர்பார்த்து